Hello friends, welcome to my channel. Chappathi puri பரோட்டாக்கு vegetable kurma, பட்டாணி குருமா, கொண்டக்கடலை குருமான்னு நிறையா வகையான குருமா செஞ்சுருப்போங்க. ஒரு முறை சிம்பிளாக வெங்காயம் வச்சு டக்குனு ஒரு 15 நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். எல்லா குருமா சுவையும் தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன துண்டு கல்பாசியாக ஒரு 3லேருந்து 4 துண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க, பெரிய துண்டாக சேர்க்கும்போது 2 சேருங்க போதும். கல்பாசி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாய் 2ஆக கீறி சேர்த்துருக்குறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் திட்டம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கலாங்க. இதுவும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் விடுற தண்ணியிலே அதை நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சேர்த்தனா மசாலாவோட இந்த வெங்காயம் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்துக்கலாம். நம்ம மல்லித்தூள்லாம் சேர்த்துருக்கறனால டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், அதாவது குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த வெங்காயத்தோட இந்த மசாலா சேர்ந்து வெந்து வரட்டும். வேகிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 1/4 மூடிக்கும் கொஞ்சம் அதிகமான தேங்காய் எடுத்துக்கலாம். எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை 2 பட்டை சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக இது கூட ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையமாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துன மசாலாவோட இந்த வெங்காயம் ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வெந்தும் வதங்கியும் வந்திருக்குங்க. இப்போ ஒரு டைம் கலரி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது மட்டும்தாங்க சேர்க்கணும், தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தேங்காய் விழுதை மட்டும் இது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துன தேங்காய் விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ தேங்காய் விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே கலரிக்கலாங்க. டக்குன்னு அடி பிடிச்சிரும். தேங்காய் சேர்த்துருக்குறோம், முந்திரியெல்லாம் சேர்த்துருக்குறோம், அடி பிடிச்சிரும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எங்கேயும் கட்டியெல்லாம் இல்லாமல் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுது வெங்காயத்தோட எல்லா வெங்காயத்தோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மேலாக அப்படியே விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்தும் வறுப்பட்டும் வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திறக்கும் போது அப்படியே வீடே மணக்குங்க. நம்ம தேங்காவோட சேர்த்து அரைச்ச இந்த பட்டை கிராம்பு சோம்பு மசாலாவோட அந்த வெங்காயம் நல்லா வெந்து அப்படியே அடடா மணக்க மணக்க சூப்பரான வெங்காய sabji ரெடி ஆகிருக்கும். இது நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்போ செய்கிற குருமாலேருந்து ரொம்ப வித்தியாசமான சுவையில் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எக் பொடி மாஸ் சேர்த்து செஞ்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லியில் தூவிட்டு நீங்கள் சப்பாத்தி பூரி கூட சர்வ் பண்ணி பாருங்களேன், குடும்பமே உங்களை பாராட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெங்காய sabji ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.